ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம எதுவுமே பேசக்கூடாது, இதெல்லாம் நம்ம அதை ஸ்கிப் பண்ணி போயிட்டோம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை, இங்கே நம்ம பேசியே ஆக வேண்டியிருக்கு. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பான முறையில் உங்களை சொல்லியே ஆகணும். இப்போ விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு போயிட்டுருக்கு, பிக் பாஸ் நயன் அப்படி சொல்லி. அந்த நிகழ்வை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு நம்ம வேலை அந்தளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லை. யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இங்கே மதுரையிலேருந்து ஒரு நபர் போயிருப்பார், சரிங்களா? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் மேலன் ஸ்டார், நடிப்பு அரக்கன் அப்படியெல்லாம் வந்து தன்னைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கவர். ஒரு கொச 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 கொசன்னே இருக்காப்படி. அது எப்படின்னா, அடுத்தவரை வந்து தவறாக வந்து சொல்கிறது, தன்னைத்தானே நடிப்பு அரக்கன்னு சொல்லிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் ரொம்ப பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா ஸோ அவர் அவருடைய இது அவர் சொல்லிட்டோம், நமக்கு அது அதை பற்றின எந்த கருத்தும் இல்லை. ஆனால் அடுத்தவர்கள் அவரை பார்க்குற பார்வைகள் இருக்கு இல்லையா, அவர் ரொம்ப தப்பாக இருக்காரோன்றது மக்கள் மத்தியில் வந்து வெளிச்சமாகுது. என்ன தப்பாக இருக்காருன்னா, அந்த வினோத் ப்ரோ, கானா பாடகர் வினோத் ப்ரோ இருப்பார் இல்லையா, அவர்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தரமாக பேசுகிறாரு, ரொம்பவும் கீழ்த்தரமாக பேசுகிறாரு. எனக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, என் பேக்ரவுண்டு தெரியுமா, என் காலுக்கு போடுற செருப்புக்கு சமம், இதெல்லாம் பிக் பாஸ் ஏன் கேட்கலை, இதெல்லாம் ஏன் வந்து சத்தம் போடலைன்றது சத்தியமாக தெரியலை. சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்துக்கெல்லாம் வந்து பிக் பாஸ் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் அவங்க ஏன் கேட்கல, அதெல்லாம் அந்த வார்த்தை சரியான வார்த்தையா அப்படின்னு சொல்லி கண்டிப்பான முறையில் அண்ணன் விஜய் சேதுபதி என்ன கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா இதை கேட்க அவர் அவருடைய என்ன என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னா, தான் பெரிய ஆளுன்ற மாதிரி இருக்குது எல்லா விதத்துலையும். புரிஞ்சுக்குங்கண்ணே, எல்லா விதத்துலையுமே அப்படி இருக்குது. இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர் சொல்லி புத்துமதியை சொல்லி அவரை வந்து கொஞ்சம் அடக்கி வைங்க. இல்லைன்னா மக்கள் வந்து தயவு செய்து மக்கள் அவரெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க. அவரெல்லாம் என்னங்க செஞ்சுட்டாரு, அவர் என்ன ஒரு பெரிய, நான் வந்து நடிப்பு அரக்கன், டாக்டர் Diwakar, என்ன டாக்டர் Diwakar, பிசியோதெரப்பி டாக்டர் தானே சுளுக்கு எடுக்கிறது. எங்கள் அப்பா சுளுக்கு சூப்பராக எடுப்பாருங்க. சும்மா பைத்தியக்காரன்லாம் உள்ளே கூட்டு வச்சுக்கிட்டு மக்களை வந்து என்ன சொல்கிறதுன்னா மேற்கொண்டு வெறுப்பாக்குறீங்க. அவர் சும்மா என்னமோ ஏதாவது பொண்ணு கிடைக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் Diwakar வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காப்படி. அவர் மைண்ட் செட் பூரா அப்படி தான் இருக்குது. இந்த மதுரைக்கார பிள்ளைய ஒரு பிள்ளைய வந்து ஒரு அக்கா கத்திக்கே கிடக்குமே, கச்ச பச்சை கச்ச பச்சை கத்திக்கே கிடக்கும். அதுக்கு ஒரு இளவும் தெரியல. அந்த அக்கா கூடயே தெரிஞ்சார். அது அண்ணேன்றுச்சு தெளிவாக. ஏன்னா அது பயங்கரமான ஆள், அந்த அக்கா வந்து பயங்கரமான ஆள். அதனால் வந்து அது அண்ணேன்றுச்சு, சரிங்களா? இப்போ அடுத்து ஒரு குழந்தைய டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் வயசு என்ன, அந்த குழந்தை வயசு என்னன்ற மாதிரி இருக்குது. இதையும் மக்கள் கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னத்தை சொல்கிறேன்னு தெரில. பிக் பாஸ் நைன் வந்து பெட் படு ஒஸ்ட், பிகஸ்ட் ஒஸ்ட்.